அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் மனிதன் ஒரு ரகசியமான வழிமுறைகளை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடம் 11ஆம் இடத்தை மனிதன் வேலை செய்ய வைக்கணும். ரெண்டாம் இடம் என்பது பொருளாதாரம், 11ஆம் இடம் என்பது லாபம். லாபம் என்பதை இதை எப்படி நம்ம பாமரன் கூட இதை இந்த செயலை செஞ்சு வெற்றி பெறலாம். அப்ப ஒரு சின்ன மஞ்ச பையை தைக்கணும். நல்லா ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து மஞ்சள் பை என்ன சொன்னா, மஞ்சள் இது எடுத்து மஞ்சள் ஜம்பர் பெட்டு வாங்கி ஒரு மஞ்சள் பை தைங்க. மஞ்சள் பைன்னு சின்ன மஞ்சள் பை, அதில் எந்த வித எம்பளங்களோ இதெல்லாம் ஒன்றும் இருக்கக்கூடாது. நல்லா தைச்சு வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு பெரிய பெரிய பையனா நடுத்தரமான பை, நடுத்தரமான வந்து என்ன சொன்னா, அந்த திருமணத்திற்கு தாம்பூலம் எல்லாம் கொடுக்காங்களே, சின்ன பை கணக்கு மஞ்சள் பை போட்டோம், அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிடுங்க. ரெடி பண்ணிக்கிட்டு என்ன சொல்றான்னா, அந்த பையை பூஜை ரூம்ல ஏதாவது ஒரு இடத்துல என்ன சொன்னா, சின்ன ஆணி கீணி இருந்ததுன்னா அந்த ஆணியில என்ன சொல்றான்னா, அதுல ரெண்டு சைடுலையும் என்ன சொல்றான்னா, அந்த ஆணிக்குள்ள கோர்க்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிறோம். உருவாக்கிட்டு டெய்லி என்ன செய்யறான்னா, அந்த பையில காலையில குளிச்சு முடிச்சுட்டு பூஜை ரூம்ல அந்த பையில 1 ரூபா காயின்ஸ் போடும். பொருள் காசு என்பது ரெண்டாம் இடம், தனம். அப்ப ஒரு பைக்குள்ள போடுவது என்பது 11ஆம் இடம். இது இப்படித்தான் ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப ஒரு மனிதனுடைய பொருளாதார மேன்மைக்கு கொண்டு வரணும், அவன் ஏதாவது ஒரு சீக்ரெட் ஆஃப் வீகத்தை வச்சுக்கிடணும் அப்படின்னா ஒரு மஞ்ச பையை ரெடி பண்ணணும். அந்த மஞ்ச பையில மஞ்ச பையை ரெடி பண்ணி இதை நீங்க எப்பயுமே எப்போ ரெடி பண்ண ஒரு வியாழக்கிழமை இதை ஆரம்பிக்கணும். ஒரு வளர்பிறை வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு என்ன சொல்றான்னா டெய்லி 1 ரூபா காயின்ஸ் ஒன்று போட்டே வரணும். 108 நாள் 1 ரூபா காயின்ஸுக்கு மேலே போடக்கூடாது, 1 ரூபா காயின்ஸ் மட்டும்தான் போடணும். அப்போ இதை ரெகுலராக போட்டு போட்டு வர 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 என்ன சொல்றான்னா, ஒரு இடத்தில் அந்த காலத்தில் எதுக்கு வீட்டில் உண்டியல் வச்சாங்க?
இவன் உண்டியல் வச்சுட்டு என்ன செய்வான் தெரியுமா? அதை கஷ்டம் வந்தாலும் உடைச்சவன் தான் நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்துருக்கோம். இப்போ உண்டியல் வச்சு என்ன சொன்னாலும் பார்ப்போம், அல்லைன்னு வந்துச்சு. அதுக்குள்ள இருந்து என்ன சொன்னான்னா அந்த காசை எடுக்கக்கூடிய ஒரு மனோநிலை தான் இன்னைக்கு வந்தது. அன்னைக்கு வந்தது இன்னைக்கு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அப்போ அந்த காசை எடுக்கக்கூடாது, 1 ரூபா காயின்ஸ் தான் போடணும். ஏன்னா 100 ரூபா போட்டால் தானே எடுக்கிறதுக்கு மனோநிலை வரும். ஒத்த ரூபாய் வச்சு இன்னைக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அந்த பையில ஒவ்வொரு 1 ரூபா காயின்ஸாக போட்டு வந்துட்டே வரணும். என்னைக்கு 108 1 ரூபா காயின்ஸ் வந்து 108 ஆயிடுச்சா நான் காலண்டரில் குறித்து வச்சுக்கணும். இது எவ்வளோ கண்டிப்பாக 108 நாளும் 3.5 மாதம் ஆகும். 3.5 மாதம் ஆகும். 90 ப்ளஸ் வந்து ஒரு 18, 3.5 மாதம். அவன் இந்த 3.5 மாதம் வந்து ஒரு மனிதன் வந்து இந்த 1 ரூபா காயின்ஸை ரெகுலராக போட்டு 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 வந்து 108 முடிஞ்ச உடனே 109வது நாள் ஏதாவது ஒரு கோவில் வாசலில் வந்து தர்மத்திற்காக உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த திருவோடு வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்படி உங்க கையில அப்படி குத்து குத்தா எடுத்து வந்து என்ன சொன்னாங்க எல்லாத்தையும் போட்டு முதல் குத்தை வந்து என்ன செய்யணும்னா வந்து கோயிலில் இருக்கிற உண்டியலில் போய் வந்து ஒரு பிடி 108 ரூபா ஒரு பிடி உள்ளே போட்டுட்டு சாமியை கும்பிட்டு ஒரு பிடி போட்டுட்டு வெளியே அந்த பையை அப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் என்ன செய்யணும், அங்கே இருக்கிற அந்த பிச்சைக்காரர்களுக்கு திருவோடு வச்சிருக்கிறவனுக்கு தான் கொடுக்கணும். அப்போ மிச்சம் இருக்கிறத பூரா கையில் உங்கள் கையால் எடுத்து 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 கொடுத்து அந்த பையில வந்து ஒரு காயின்ஸ் கூட இருக்கக்கூடாது. அந்த பையை அங்கனே உதறிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடணும். இப்படி எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக 108 நாள் 108 நாள் முடிஞ்சா 109 நாள் இப்படி செஞ்சேன்னா அவன் வீட்டில் வந்து பணம் வளர ஆரம்பிச்சிடும். அந்த 108 நாள் வந்து ஏன் போட சொல்றோம் அந்த பணத்தை அப்படின்னா, நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஏதாவது ஒரு நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும், நட்சத்திர பாதம் ஓடிக்கிட்டு இருக்கும். 108 நாள் நீங்கள் சுத்தி வரும்போது 108வது பாதம் முடிஞ்சிடும். அப்ப இந்த 108வது பாதம் முடிஞ்சிரும். அப்ப என்ன சொல்றான்னா இந்த காசு வந்து தர்மத்திற்குத்தான் போகப்படுது. அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு பாதத்திற்கு வந்து 1 ரூபாய் வீதம் வந்து 108 பாதத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா 108 காயின்ஸை போடும்போது நமக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த 108 பாதங்களுக்குள்ள இருக்கிற கிரகத்தோடைய தோஷங்கள் மூலமாகத்தான் நாம் இன்னைக்கு வரைக்கும் வந்து இம்சை, சீரழிவு, சங்கடம், பிரச்சனை, தன்மைகள் அத்தனையும் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்ப எந்த ஒரு மனிதனுமே என்ன சொல்றான்னா, அதனாலதான் 108 என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை என்ன சொன்னான்னா 108 மந்திரம் சொல்லு.
108 மந்திரம் சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே தான். அப்ப 108 ஒரு ரூபா காயின்ஸுகளை 108 நாள் போடும்போது 108 பாதங்களுக்கு உண்டான தோஷங்கள் நம்ம அதை ஒரு சேமிப்பாக மஞ்சப்பையில வந்து உள்ள போட்டு வச்சிருக்கோம். போட்டு வச்சு முடிச்சுட்டு என்ன சொல்லலாம், 109வது நாள் அதை கொண்டு கோவிலில் வந்து கர்மா அழிவதற்கு கோவிலில் வந்து ஒரு புத்தை போட்டுட்டு, எந்த கோயிலாக இருந்தாலும் சத்தான், பிடிச்ச கோயிலுக்கு போங்க, போட்டுட்டு வெளியில அத்தனை பேருக்கு என்ன சொல்றான்னா கையால் அள்ளி அள்ளி போட்டுட்டு திரும்ப நீட் பண்ணி வந்துட்டு அந்த பையன் வந்து என்ன சொன்னா அப்படியே நல்லா உதறி அதே வீட்டில் தொங்க போட்டு 109வது நாள் ஒரு காயின்ஸை போட்டு ரெகுலராக இப்படி பண்ணிட்டு வாங்க. உலகத்தில் வந்து 108 பாதத்தில் வந்து சேர்த்த அந்த காசு 108 பாதத்தில் உங்க ஜாதகத்துல என்னென்ன கட்டத்துல என்னென்ன தோஷம் இருக்கோ அத்தனை வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா தோஷத்தை விலக்கி விட்டுரும். இது கண்டிப்பாக என்ன சொல்றான்னா உங்களுடைய பொருளாதார மேன்மையை வந்து கொடுக்கும், பொருளாதார மேன்மையை கொடுக்கும். அப்ப ஒரு எப்பயுமே பணத்தை விட காயின்ஸுக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி. சில்லறை அப்படிமா, சில்லறை சில்லறை இருக்கா அப்படிமா, அந்த சில்லறைக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி, பணத்திற்கு மதிப்பு ஜாஸ்தி கண்டிப்பாக கிடையாது. காயின்ஸ் என்பது என்னது? காயின்ஸ் என்பது சனி. ஏன்னா காந்தத்தை எடுத்து விட்டுங்க காயின்ஸ் பூரா ஒட்டிடும். ஆனால் பண பேப்பரை எடுத்து வந்து என்ன சொன்னால் காந்தத்தை வைத்து ஒட்ட முடியுமா என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாலும் வந்து ஒட்ட முடியாது. அதனால்தான் எப்பயுமே தர்மம் பண்ணும்போது பணத்தை விட காயின்ஸை பண்ணுவதற்கு காரணம் இதுதான். அப்பதான் கர்மா போகும், இல்லைன்னா கர்மா போகாது. ஏன்னா சனி என்று சொன்னால் யாரு? கர்மக்காரன். அந்த கர்மக்காரனை வந்து நாம வீட்டுல சேர்த்து வச்சிருந்து ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு ரூபாயா போட்டு சேர்த்து வச்சிருந்து கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா கோவிலில் போய் வந்து உண்டியலில் தானம் பண்ணிட்டு அதற்கடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது பேலன்ஸ் இருக்கிறத அங்கேயும் வந்து என்ன சொல்றான்னா யாரு திருவோடு ஏந்திட்டு இருக்கிறவன் பூரா கேது. அவன் வாங்கிட்டு வந்து என்னன்னா காசு கைப்பிடி கைப்பிடி அள்ளி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொன்னான்னா 10 ரூபா போடுறது வந்து அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த சில்லறை போடுவது நம்மளுடைய தரித்திரத்தை போக்கிரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. முன்னோர்கள் சொல்லி வச்சதை தான் நான் பேசுறேனே தவிர என்னால் வந்து என்ன சொன்னால் தனிப்பட்ட முறையில் இது கிடையாது, என்னுடைய உணர்தல் தன்மைகள். அப்ப இதனால என்ன நடக்கும் அப்படின்னா 2, 11 வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
இதை பரிகாரம் அப்படிங்கிறத விட கர்மாவை போக்கக்கூடிய இலகுவான வழி, கர்மாவை போக்கக்கூடிய இலகுவான வழி இதை இப்படி ரெகுலராக செஞ்சு பாருங்க. பூஜை குளிக்கும், பூஜை ரூமுக்குள்ள போகிறோம், 1 ரூபாய் கொண்டு இந்த பையில போடுறோம், சாமியை கும்பிடுறோம், 108 நாள் கணக்கு பண்ணிக்கிறோம். இப்படி ரெகுலராக நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் பொருளாதார மேன்மை அடைந்து உங்களுடைய கர்மாக்கள் வந்து காயின்ஸ் மூலமா போயிடும். ரெண்டே விதத்தில் தான் வந்து நீங்கள் வந்து கர்மாவை அழிக்க முடியும். அன்னத்தால் அன்ன தானம் பண்ணுவதனால், அன்னத்தை தானம் பண்ணக்கூடாது. தானம்னா திருப்பி எதிர்பார்த்து பண்ணுவது. அன்னத்தை தர்மம் பண்ணு, அன்னத்தை தர்மம் பண்ணு. தர்மம் வாங்குறவன் திரும்ப கொடுக்க போறது கிடையாது. தானம் பண்ணினேன் என்று யாருமே சொல்லாதீர்கள், தர்மம் பண்ணினேன் என்று தானம் என்பது திரும்ப எதிர்பார்ப்பது, தர்மம் என்பது திரும்ப அது வராது. நம்ம தர்மம் பண்றோம். அப்ப காயின்ஸுகளுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. எப்பயுமே கடல்ல போடும்போது கடல்ல தலையை சுத்தி போடுவாங்க. தலையை சுத்தி போடும்போது என்னத்தை போடுறாங்க? ரூபா நோட்டு கட்டையா போடுறாங்க. காயின்ஸை தான் போடணும், காயின்ஸை தான் போடணும். அதுதான் சட்ட ரீதி. ஏன் போட்டாங்க? விளையாட்டுக்கெல்லாம் போடலை. அதுதான் ஏன் திருப்பதி கோயில் உண்டியல்ல போய் என்ன சொல்றான்னா வந்து பொட்டணம் கணக்கா ஒரு பை கொண்டு போவான், காயின்ஸை தான் போடுவான். அப்பதான் கர்மா அழியும். கர்மா என்பது சனி. இப்படித்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. நீங்களும் ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் இதை ஒரு நிரந்தர தீர்வு நம்முடைய வாழ்நாளுக்குள்ள இப்படியே செஞ்சுட்டு வர வரன்னா ஒவ்வொரு 108 நாட்களுக்கும் ஒரு முறையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இடர்பாடுகள் நீங்க உங்களுடைய சந்ததிகள் வந்து சீரும் சிறப்புமாக வாழ்வதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.